رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to key to jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அஸ்ஸலாத் என்றால் என்ன? இதுக்கான ஆன்சர் தொழுகை. நாள் முழுக்க உழைப்பவர்களுக்கு ஓய்வு மிக அவசியம். இங்கு வாழும் அனைவரும் உழைத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆண் பெண் வித்தியாசமில்லை. ஒரு ஆண் வெளியில் சென்று உழைத்து வருவார். ஒரு பெண் வீட்டில் வேலைகளை செய்து பிள்ளைகளை பார்த்து உழைத்து கொண்டிருக்கின்றாள். இப்படி வேலை செய்யும் இவர்கள் ஒரு நாள் முழுக்க வேலை செய்ய முடியாது. இவர்கள் ஓய்வு எடுக்கத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பகல் இரவை கொடுத்துள்ளான். பகலில் உழைக்கவும் இரவில் ஓய்வு பெறவும் இரவு பகல் இருக்கிறது. அதனால் ஓய்வு அவசியம். இந்த ஓய்வு என்பது அவனுக்கு வீட்டில்தான் கிடைக்கின்றது. உடல் ஓய்வோடு உள்ளமும் சிந்தனையும் சீர்பட அல்லாஹ் வீட்டில்தான் அமைதியை மன நிம்மதியை அருளி உள்ளதாக குர்ஆனில் கூறுகின்றான். அப்படிப்பட்ட அந்த வீடு நமக்கு மகிழ்ச்சியானதாக இருக்க வேண்டும், அமைதியானதாக இருக்க வேண்டும். வீட்டிற்கு வந்தாலே ஒருவித சந்தோஷம், நிம்மதி, அமைதி அந்த வீட்டில் இருப்பது அவசியம். இது இருந்தால்தான் அந்த வீட்டில் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும். சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, இது மிக முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான, சந்தோஷமான, அமைதியான, பரக்கத்தான ஒரு வீடு நமக்கு அமைய வேண்டி கேட்கக்கூடிய ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவின் மூலம் நிச்சயம் அப்படிப்பட்ட ஒரு வீட்டை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான். நிச்சயம் இந்த துவா ஓதப்படும் வீட்டில் அல்லாஹ்வின் அருள், ரஹ்மத், பரக்கத் நிறைந்து கிடக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி வவஸ்ஸஅலி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி. அல்லாஹும்ம ஃபிர்லி ஸன்பி வவஸ்ஸஅலி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா, என்னுடைய பாவத்தை மன்னித்து விடுவாயாக, என் வீட்டை விசாலமாக்குவாயாக, என் வாழ்வாதாரத்தில் ரிசுக்கில் அபிவிருத்தி செய்வாயாக.
இந்த துவாவின் மூலம் அல்லாஹ்வின் மன்னிப்பும் விசாலமான பரக்கத்தான வீடு மற்றும் சிறந்த ஒரு வாழ்வாதாரமும் இவை எல்லாம் நமக்கு ஒரு சேர கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நமக்கு மிக முக்கியமாக தேவைப்படும் அத்தனையும் ஒரு சேர கிடைத்துவிடும் இந்த துவாவை நாம் ஓதுவதால். இந்த நேரத்தில் இத்தனை முறைதான் இந்த துவாவை ஓதணும் அப்படியெல்லாம் இல்லை. எப்போ வேணும்னாலும் எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஆனால் மறக்காமல் டெய்லியும் ஓதுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். மன அமைதியும் நிம்மதியும் தவழும் இடமாக நம்முடைய இல்லங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த சஹாபிக்கு 9 குழந்தைகள் குர்ஆன் ஓதுபவர்களாக கண்டேன் என்று அன்சாரி தோழர் சொன்னார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.